அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து இன்று முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு 2003ஆம் ஆண்டு புதிய ஓய்வூதிய திட்டமான பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தியதன் மூலம் அதற்கு முன்னர் நிலவிய பழைய ஓய்வூதிய திட்டம் முற்றிலும் ஒழிக்கப்பட்டது. அதன் பின்னர் நாடு முழுவதும் பெரும்பாலான மாநிலங்கள் புதிய திட்டத்தையே பின்பற்றி வருகின்றன. ஆனால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் தங்கள் ஊதியத்தில் இருந்து ஒரு பகுதியை ஓய்வூதிய நிதிக்காக செலுத்த வேண்டியுள்ளது. ஆனால் பழைய திட்டத்தில் அரசு முழுமையாகவே ஓய்வூதியத்தை கணக்கிட்டு வழங்கியது. இதனால் அரசு ஊழியர்கள் புதிய திட்டம் அவர்களுக்கு பாதகமாக உள்ளது என்றும் ஓய்வுக்கு பிறகு வாழ்க்கை பாதுகாப்பு குறைவாகும் என்றும் வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துவோம் என்று உறுதிமொழி அளித்தது. ஆனால் ஆட்சி ஆரம்பித்து 4.5 ஆண்டுகள் கடந்துவிட்ட போதும் இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. இந்த நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது உள்ளிட்ட தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத தமிழக அரசு கண்டித்து வரும் நவம்பர் 18ஆம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் நடத்தப்படும் என ஜாக்டோ ஜியோ மாநில உயர்மட்ட குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. ஜாக்டோ ஜியோவின் முக்கிய கோரிக்கைகள்: பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டும், டெட் தேர்வு எழுதிய ஆசிரியர்களுக்கு விலக்கு அளிக்க வேண்டும், அரசு பணிகளில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்பட மொத்தம் 11 அம்ச கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இந்த கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றப்படாவிட்டால் வருகின்ற நவம்பர் 18ஆம் தேதி மாநிலம் தழுவிய அளவில் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டம் நடத்தப்படும். அதற்கும் அரசு செவி சாய்க்கவில்லை என்றால் உடனடியாக கால வரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடங்குவோம் என அவர்கள் தமிழக அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். எனவே இந்த கோரிக்கைகளை தமிழக அரசு கலந்து ஆலோசித்து விரைவில் நல்ல முடிவை அறிவிக்கும் என்று தலைமைச் செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.